என்னது? லக்ஷன் டீம் என்ன?
Laxsan team.
Laxsan Vlogs team. Okay. அதாவது அண்ணாக்களோட ஒரு பம்பலா கதைச்சி பேசி ஒரு வீடியோ ஒன்று மேக் பண்ணலான்னு சொல்லியிருந்தான் லக்ஷன்.
ஒரு ம்
அதால நாங்கள் வந்திருந்தோம். சும்மா ஆம்பளை காய்ச்சனே. எனக்கு என்னண்டா இப்போ பசிக்குது லக்ஷன், என்ன இருக்கு சாப்பிட?
சும்மா மாமலை கதைக்க போறோம் என்று கேட்கிற நேரம் தானே.
அந்த மனசு தான் கடவுள், அந்த மனசு தான் கடவுள் என்ன.
அண்ணன் தம்பி சண்டை வாரா வராம இருக்குமா? அதுதான் கேள்வி.
ஒரு காலமும் அண்ணன் தம்பி பாசம்ன்றது கட்டாயம் பிரியாது. எப்படியும்
விட்டு கொடுக்காத பாசண்டாரு
கொஞ்சம்
போட்டு நீங்களா? ஓகே
வச்சுக்க என்ன மாதிரி அர்லோட் கிழங்கு அந்த இது என்ன வடிவாக போட்டிருந்தான்.
தம்பி, என்ன மாதிரி கதைப்பீங்க? நிறைய கதைக்கிறீங்க. நான் வீடியோலாம் பார்க்குறேன், நான் அபினேஷ் குட்டி இதெல்லாம் பார்க்குறேன்.
அந்த சேனல்
உங்கள் சகோ
உங்கள் சவம், அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. அது.
இந்த பேசுகிறதுனா வந்து இந்த அம்மா பேசுகிறது இந்த காலையில் என்ன விஷயம் பார்த்தோம்னா பார்த்து வந்து இப்போ ரெண்டு அண்ணா
ஓகே. என்னது? லக்ஷன் டீம் என்ன?
Laxsan team.
Laxsan Vlogs team. Okay.
அதாவது தம்பி சொல்லியிருக்கிறாங்க, தம்பியை பார்க்க உங்கள் சகோ youtube சேனல்ல இருந்து விது அண்ணாவும் பது அண்ணாவும் வந்திருக்காங்க.
வந்திருக்காங்க.
வந்திருக்காங்க. நான் கூப்பிட்டதால அண்ணாக்களை கூப்பிட்டதால வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி தம்பி சொல்லியிருக்கிறான். வெல்லாவளிக்கு என்ன வெல்லாவளிக்கு தம்பியோட வீட்டை இருந்து நாங்கள் கதைச்சி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி தம்பி அழகா சொல்லியிருந்தாரு. ஸோ எதுக்காக நாங்கள் வந்தோம்? நாங்கள் எதுக்காக தம்பி அண்ணாக்களை கூப்பிட்டீங்க?
இந்த
அதாவது அண்ணாக்களோட ஒரு பம்பலா கதைச்சி பேசி ஒரு வீடியோ ஒன்று மேக் பண்ணலான்னு சொல்லியிருந்தான் லக்ஷன்.
ம்
அதால நாங்கள் வந்திருந்தாங்க லக்ஷன்.
தம்பிக்கு வந்து எங்களோட வந்து எல்லாரும் சேர்ந்து ஒரு பெம்பலா வீடியோ போடணும்னு சொல்லி தம்பிக்கு ஆசை என்ன ஆசை. அதனால தம்பி எங்களை கால் பண்ணி அண்ணா இப்படி எங்களை வீடியோ எடுக்கணும்னாச்சு வாங்க வீட்டை அப்படின்னா வெயிட் பண்ணி இருக்கிறோம் உங்களுக்காகன்ட்டு தம்பி கூப்பிட்டு இருந்தவர் என்ன கூப்பிட்டு நாங்கள் வந்துடுறாங்க கால் எடுத்து.
அதுவும் கோல் எடுத்து குயிக்கா வாங்கண்ணா, குயிக்கா வாங்கண்ணா.
ஓகே,
சந்தோஷமா
சந்தோஷமா தம்பி? ஓகே, எவ்வளோ சந்தோஷமா இருக்குது?
ரொம்ப
ரொம்ப சந்தோஷமா இருக்கிறீங்க. இப்படியே வந்து நாள் பூரா சந்தோஷமா இருக்கணும் தானே? சந்தோஷமாவே சிரிச்சு கொண்டு தம்பியோட வேலையெல்லாம் செஞ்சு கொண்டு இருக்கணும். இப்போ வந்து நம்ம என்ன வீடியோ எடுக்க போறோம்?
சும்மா ஆம்பளை காய்ச்சனே. எனக்கு என்னண்டா இப்போ பசிக்குது லக்ஷன், என்ன இருக்கு சாப்பிட?
சும்மா மாமலை கதைக்க போறோம்.
சோறு இருக்கு, கறி இருக்கு, அப்படியே சாப்பிட்டு போங்க.
சோறு வேணாம் எனக்கு, இப்போ டைம் போயிட்டு சோறு வேணாம் எனக்கு, வேறு நான் கடையில் வாங்கிட்டான்.
இந்த இப்போ போற
சோடா குடிச்சிது.
பட்டிசி அவ்வளவு. வேற வேற என்ன வாங்கி தருவீங்க அண்ணாக்களுக்கு? எல்லாம் வாங்கி தருவீங்களா? நாங்க கேட்குற எல்லாமே தம்பி வாங்கி தருவான். அவன் என்ன வாங்கி தருவீங்க அப்படின்னு கேட்குற நேரம் வேற.
அந்த மனசு தான் கடவுள், அந்த மனசு தான் கடவுள் என்ன?
கடவுள். ஆனா அண்ணாக்களுக்கு இப்போ சரியா பசிக்குது. இன்னைக்கு சாப்பிடல, காலையில வந்து இன்னும் சாப்பிடல, சரியா பசிக்குது. இப்போ உடனே சாப்பாடு வேணும். என்ன தருவீங்க எங்களுக்கு?
சோறு.
சோறு நான் சாப்பிட்றது இல்லை.
சோறு.
நான் வந்து அண்ணா வெளிநாட்டில் இருக்கிற இல்லாமல் சோறு சாப்பிட்றது இல்லை, வெளிநாட்டு சாப்பாடு மட்டும் தான் சாப்பிட்றேன்.
நாங்க பர்கர் அந்த தான் சாப்பிடுறோம்.
அண்ணா பர்கர், பீட்சா.
நாங்க என்ன செய்யலாம்? செய்தி சாப்பிடுவோம் இல்லாட்டி. ஆ. சரி ஓகே.
சரி, கூடிய சீக்கிரம் செய்து சாப்பிடுவோம் வேணே. வித்தியாசமான சாப்பாடு எல்லாம் வந்து Laxsan தம்பியோட சேர்ந்து சாப்பிடுவோம் வேணே. சரி, இப்போ வந்து தண்ணி தரணும் எனக்கு அண்ணா, தண்ணி தான் வேணும்.
கட்டாயம் கட்டாயம்.
எடுத்து இல்லை, சும்மா கேட்டேன், சும்மா கேட்டேன், நான் சும்மா கேட்டேன்.
இல்ல.
சரியானே? ஓகே, சரி. இல்லை அம்மாக்கள் என்ன செய்கிறாங்க தம்பி? அம்மாக்கள் இருக்காங்க. இன்னைக்கு என்ன கறி வீட்டு? 17 சமைச்சிருந்தாங்களான்னு.
சமண்டின் கறி.
சரி, ஓகே. தம்பி அண்ணா எத்தனை பேர்? அண்ணா நீங்கள் எல்லாம் வந்து எத்தனை பேர் தம்பி? மொத்தம் 4 பேர்.
நாலு பேர் என்ன?
4 பேரும் பாய்ஸ் தானா?
யார் யாரு?
படியன்ல தான். ஓகே, தங்கச்சி அக்கா இல்லை என்ன? ஓகே, 4 பேரும் பாய்ஸ். படிய 4 பேரும் பாய்ஸ்ன்னு சொல்லக்கூட ஒரு பெரிய ஒரு பலம் என்ன தம்பிக்கு?
உண்மை உண்மை.
அடிக்கிறவங்களா அண்ணாக்கள்? தம்பிக்கு அடிக்கிறவங்களா? அடிக்கிற இல்லை, எல்லாரும் பாசம் தம்பியோட என்ன? Laxsan தம்பியோட எல்லாரும் பாசம் என்ன?
நான்
நீங்க என்ன மூத்த ஆள், அண்ணா அவர் தானே?
ஆ, அவர் தான் மூத்த ஆள். ஓகே ஓகே ஓகே.
ஓகே, அப்போ மூன்றும் தம்பி மேல என்ன? தம்பியாக சண்டை பிடிக்கிறவங்களா?
இல்ல,
இல்லையா? அண்ணன் தம்பி சண்டை வாரான் வராம இருக்கும் வேற, அதுதான் கேள்வி.
சண்டை வாரம் வராம.
சண்டை வந்தாங்க இது சந்தோஷமா இருக்கு.
ஆ, அதான்
சந்தோஷமா இருக்குமா? ஐயோ, சண்டை வந்தாலும் வந்து சந்தோஷமா இருக்குமா? இது
கட்டாயம் கட்டாயம். ஆனா அது பிரியாதுடா. ஒரு காலமும் அண்ணன் தம்பி பாசம்ன்றது கட்டாயம் பிரியாது எப்படியும்.
விட்டு கொடுக்காத பாசம்டா அது.
ஓ
உடன் பிறந்த பாசம் இருந்தாலும் உடன் பிறந்த பாசம், அண்ணன் தம்பி பாசம் என்றாலே வந்து ஒரு பெரிய ஒரு ரெஸ்பெக்டாக தான் இருக்கும் என்ன?
ஆ, உண்மை உண்மை.
ரெஸ்பெக்ட் குறைவாக தான் இருக்கும் என்ன பொறுத்தவரை.
அது நம்மளை பொறுத்தவரை எப்படின்னா இப்ப வெளியில வந்து அதாவது தம்பிக்கு அடிக்கான்றாலோ கட்டாயம் வந்து கிட்ட நிப்பான், என்னன்னு கேட்பான். அந்த
நமக்கு யார் துணை வரும்? அண்ணன் தம்பி ஃபர்ஸ்ட்டு வரும், அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் ஓடி வருவான். நீ வருவியா? எனக்கு அடிச்சா வர மாட்டாரு. எங்கடா அவங்க அண்ணா கூப்பிடாண்டு.
ஏன் வராம வருவேன்டா, கட்டாயம் வருவேன்டா.
நான் சும்மா சொன்னேன், நான் ஒரு 5D சொன்னேன், நீ அதுக்காக நீ வராம நீ இப்படி சொன்ன நீ வீடியோவில் நான் கோடு தான் நீ சொல்லக்கூடாது, நீ வீடியோ சொன்ன நான் வர மாட்டேன்ட்டு. சரி, அண்ணாக்கள் இப்போ ஒருத்த விழுந்த அண்ணா தூக்கு ஓடி வருவீங்களா நீங்கள்?
சரி சரி,
கட்டாயம் வருவீங்களா?
கட்டாயம் ஒரு
கட்டாயம் வருவீங்களா? அப்போ நாங்கள் எடுத்து சொல்கிறோம், இப்போ போகக்குள்ள நாங்கள் விழுந்துட்டோம்னு சொன்னால் உடனே ஓடி வருவீங்களா? சத்தியமாக ஓடி வருவீங்களா? அதுவே போதும், நீங்கள் சொன்னதே போதும் தம்பி. வராட்டி கூட தம்பி இந்த வார்த்தையே போதும் என்ன தம்பி வந்து வருவேன்னு சொன்ன வார்த்தையே போதும். ஓகே, இப்போ தம்பியாக்கள் எங்க தம்பி வெளியே போயிட்டாங்க என்ன? வந்து இப்போ தம்பி என்ன வேலை செய்கிறீர்கள்? இது யூடியூப் மட்டும் தானே, வேறு வேலைகளுக்கு போகிறோம் அப்படி எதுமா?
வீடு சேர்ந்து வீடு
தோட்டங்களை பார்த்துட்டு என்ன?
ஆ தோட்டங்க.
வேறு வேலையெல்லாம் இல்லை, வீட்டு தோட்டம் பார்க்குறீங்க, யூடியூப் செய்கிறீங்க. என்ன தோட்டம் செய்கிறதே வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
உண்மை உண்மை.
நான் வீடியோ எடுத்து போடுறீங்களா அதெல்லாம்? ஓ, அதெல்லாம் கண்டிப்பாக போடுங்க. என்ன
நான் கொஞ்சம் போனேன்.
போட்ட நீங்கள் ஓகே,
கொச்சிக்கனி மாதிரி அர்லோட் கிழங்கு அந்த இது என்ன வடிவாக போட்டிருந்தான்.
கொச்சிக்கனி வந்து வந்தது.
ஆ.
இந்த
ஆ ஆ.
அப்படியே என்ன?
சரி, ஓகே.
ஓகே, இப்போ என்னண்டா இன்னொரு கேள்வி கேட்க போகிறேன், சரியா? நான் கேட்குற கேள்விக்கு வந்து தம்பி அண்ணாவுக்கு அடிக்கக்கூடாது. அடிப்பீங்களா அண்ணாவுக்கு? அண்ணா ஒரு கேள்வி கேட்டால் அடிப்பீங்களா? இல்லை, கேட்க அடிக்க மாட்டீங்களா? சரி அண்ணா, இந்த ஃபோனை தாரீங்களா தம்பி? வீடியோக்கு ஃபோன் அண்ணாவை தாங்களே. ஆ, அண்ணா தாங்களே.
தர மாட்டேன் அப்படியா?
அண்ணா தர மாட்டீங்களா?
தந்தா அப்புறம் நான் என்ன யூடியூப் வீடியோ எடுக்கிறேன்.
இல்லை, நீங்கள் எடுக்காட்டி பிரச்சனை இல்லை, எனக்கு தாங்களே ஃபோனு. தரையில
சரி, ஓகே.
தாரா உடனே.
ம்.
நான் சும்மா கேட்டேன் நான், சரியா? சரி, இப்போ அண்ணாவுக்கு வந்து என்னென்னு உங்களோட கையாலே சமைச்சு தாங்க. அண்ணா சாப்பிட்டு தான் போகிறோம், இதை தான் போவோம். உங்களோட கையெல்லாம் சமைக்கணும், அம்மா சமைக்கக்கூடாது, அப்பா ஒருத்தரும் சமைக்கக்கூடாது, தம்பியா சமைக்கணும். வராதா? எல்லாரும் சேர்ந்து சமைப்போம் நம்ம.
சமைக்க என்ன? ஆ ஆ, எல்லாம் சேர்ந்து.
ஆ, சேர்ந்து சமைப்போம், எல்லாரும் சேர்ந்து சமைப்போம். மறுபடி வந்து மாமரமெல்லாம் இருக்குது, எல்லா மாமரமெல்லாம் ஆஞ்சி சாப்பிடுது.
ஆ
ஆ, எல்லா இடம் மறுபடியும் ஊரெல்லாம் சுற்றி பார்த்துட்டு இரவைக்கு சாப்பிடுவோம் என்ன? ஓகே. இப்போ வந்து என்னண்டா தம்பி வெளி இடத்துக்கு போகிறோம்னா நாங்கள் கூட்டிட்டு போவீங்களா? இப்போ எங்கேயும் போகணும், உடுப்பு எடுக்க போகிறதுக்கு வந்து நாங்கள் கூட்டிட்டு போவீங்களா?
ஆ.
எல்லாத்துக்கும் கூட்டிட்டு போவீங்க, ஒன்றுக்கு மட்டும் வைக்க மாட்டேன், அப்படியா? சரி, இப்போ நான் இன்னொரு கேள்வி கேட்க போகிறேன், சரியா? ஒரு பதில் தான் சொல்லணும். இது ஒன்றா பிடிக்குமா, பது ஒன்றா பிடிக்குமா தம்பி? இல்லை இல்லை, ஒரு ஆளை சொல்லணும், ஒரு ஆளை சொல்லணும்.
இல்ல இல்ல, ஒரு ஆள் தான், ஒரு ஆள் தான்.
இது ஒன்றா பிடிக்குமா, பது ஒன்றா பிடிக்குமா?
ஆ?
ரெண்டு பேரையும் பிடிக்கும்.
இல்ல,
எல்லாரையும் பிடிக்குமா? ஒரு ஆளை சொல்ல இல்லானே, ஒரு ஆளை சொல்ல இல்லை.
அதாவது அண்ணான்னு சொன்னாலே எல்லாரையும் பிடிக்கும் என்ன, அப்படி என்ன?
ம், என்னன்னு சொன்னா பார்த்தீங்கன்னா, இப்போ தம்பி வந்து எங்கே கண்டாலும் அண்ணாண்டுடனே ஓடி வருவான், ஓடி வந்து கதைப்பான்.
ஓகே.
நாங்கள் அவனை காணாட்டியும் கூட வந்து பின்னுக்கு தட்டி கதைப்பான். அப்படி ஒரு குணமான ஒரு ஆள் என்ன. சரி, ஓகே. வந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்னொரு கேள்வி இருக்கு, சரியா? தம்பி ஓயல் படிச்ச நீ எல்லாம் ஞாபகம் இருக்கா? ஓயல் படிச்சதெல்லாம் நான் படிப்பிச்ச மாதிரி கேள்வி கேட்க போகிறேன். ஆ, ஞாபகம் இருக்கா?
வேணாம் என்ன?
என்ன வருஷம்டா இப்போ ஓயல் ரெண்டு நோக்குல தம்பிக்கு 20 வயசு.
20 வயசு, 15, 4 வருஷம், 4 வருஷம்.
2-3 வருஷம் இருக்கேன். 3 வருஷம் ஆயிட்டுல, 4 வருஷம் ஆயிட்டு. 4 வருஷம் மறந்து எனக்கு இப்போ வந்து ஞாபகம் இல்லை. லேட்டு படிக்க கூட ஞாபகம் இல்லை, இது கதைச்ச கூட ஞாபகம் இல்லை. 4 வருஷத்துக்கு கிட்ட தான் இப்படி சொல்கிறேனே, அப்படித்தானே? ஒரு மனச்சாட்சி இல்லையா அவங்களுக்கு?
பகு என்னண்டா அதானே மனசாட்சி இருக்கா?
மனச்சாட்சி இல்லையா அவங்களுக்கு? அப்படி தான் கேட்க தம்பி.
பகு என்னண்டா, இப்ப Laxsan தம்பிக்கு மிக விரைவில் ஒரு ஸ்பெஷலான ஒரு டே ஒன்று வர போகுது. என்ன டே
அதை சொல்லக்கூடாது. இல்லை இல்லை, அதை சொல்லக்கூடாது, அதை சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது, அதை சொல்லக்கூடாது.
சொல்லப்படாது. சர்ப்ரைஸா?
அது சர்ப்ரைஸ், அது சர்ப்ரைஸ், அது சர்ப்ரைஸ், அதை சொல்லக்கூடாது.
சர்ப்ரைஸ் அப்படியா? ஓகே,
அதுக்கு வந்து நான் புறம் தனியாக காய்ச்சி கொள்வோம். நான் காதுக்கு நான் தம்பிகிட்ட சொல்ல மாட்டேன், நான் காதுக்கு சொல்லுவேன், சரியா?
சரி சரி.
நான் புறம் சொல்லிக் கொள்றேன். நீங்கள் அன்றைக்கி கேட்டுருவீங்க தானே, அதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்ல மாட்டேன்.
ம்.
என்னடா அண்டைக்கு வந்து தம்பியை கடத்தி கொண்டு போகிறோம் நாங்கள், சரியா? தம்பிய அந்த ஸ்பெஷலான நாள் வந்து தம்பியை கடத்தி கொண்டு ஒழிச்சு விட போகிறாங்க. நான் என்ன செய்யல? ஆ, அவளை கடத்தி போட்டோம், அவளை கொண்டு விட்டா வருவேல அங்கே. நாங்கள் கடத்துறோம் தெரியாது உங்களை வந்து வெளியாக எல்லாரும் வந்து கடத்தி போயிடுவாங்க.
வெளியில வேற ஆட்கள் தான் கடத்தி கொண்டு போவாங்க, பிரச்சனை இல்லையா?
ஆறு வந்தாலும் நாங்க அடிப்போம்.
அப்படிதானே? அடிச்சு நொறுக்கிடுவான் போல, அப்படிதானே? தம்பியாக்கள் இருக்கான விட மாட்டானே, அடிச்சு நொறுக்கிடுவான் போல, அப்படிதானே? ஓகே, நான் சும்மா சொன்னேன், நான் அப்படி ஒன்று நடக்காது. நாங்கள் வந்து என்னன்னு சொன்னா இப்போ எல்லாரும் சேர்ந்து அண்ணா இது அண்ணா பது அண்ணா மற்றது நிறைய அண்ணா மாதிரி இருக்காங்க தானே, எல்லா அண்ணாவும் சேர்ந்து நம்ம ஒரு ட்ரிப் போக போகிறோம். சரியா? எங்கே போவோம் தம்பி?
இந்த போய்
இங்கே எங்கே போவோம்? என்ன எங்கே போவோம்? எங்கே போவோம் இருப்போம் தம்பி?
நெல்லிசேனையா?
தொண்டியல் சேனையா?
நெல்லிசேனை எங்க இருக்கு? எனக்கு இருக்கா?
மட்டக்களப்பு பாருங்கய்யா, அது பொண்டுவல் சேனை. நெல்லிச்சேனை, நெல்லிச்சேனை, நெல்லிச்சேனை எனக்கு என்ன தெரியல. அப்படி இருந்த தம்பி சொல்லி அது எங்க இருக்குன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா தம்பியை கூட்டிட்டு போவோம். தம்பி தெரியுமா மேடம்? தெரியுமா?
அண்ணா இந்த தம்பி இந்த
ம். அப்படியா?
அண்ணா நீங்க வாங்க.
அங்க இருந்து மெசேஜ் போடுறேன் என்ன? அண்ணா வாங்க பாக்குறதுக்கு.
ஆஹா, தம்பி வந்து யூடியூப்ல என்ன மெசேஜ் போடுறாங்களா வர சொல்லி பாக்குறதுக்கு? சரி, கண்டிப்பா போவோம். என்ன போய் நெல்லிச்சேனை. சரி, ஓகே. அவர் நம்பர் இருக்கு தானே தம்பி? கான்டாக்ட் இருக்கு தானே? இப்போ இருக்கு. சரி, கண்டிப்பா போவோம். என்ன எப்போ போவோம்?
உங்க டைமில் வாங்க.
காலத்துல நான் இப்ப எதை கேட்டாலும் கூட தான் சொல்றேன், உங்களுக்கு டைம் கிடைக்கிற போவோம், நாளைக்கு போக மாட்டான்ற அந்த ரிக்வெஸ்ட் இல்லை. உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்கும் நான் அப்போ கூட்டிட்டு போங்க. என்ன அப்படிதான் தம்பி கேட்டுக்கொண்டு, அந்த நாளை கட்டாயம் கூட்டிட்டு போங்க, நாளை அன்றைக்கு கூட்டிட்டு போங்க, அல்ல இந்த டேட்டு கட்டாயம் கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லி கேட்கல.
வந்து அண்ணா
அண்ணா YouTube சேனல் செய்யற வேலை கூட என்ன? அப்போ அதனால
கட்டாயம் கட்டாயம் எப்படியாச்சும் சனி ஞாயிற்றுக்கிழமை கட்டாயம் போயிட்டு வருவோம்.
தம்பி எங்கே என்ன ட்ரிப் போவோம், நம்ம பாசிக்குடா அப்படி அந்த இடத்துக்கு போவோம். என்ன போய் வாடியா குளிச்சு ஃபன் பண்ணிட்டு வருவோம். என்ன சரி, நல்லா சமைச்சு சாப்பிட்டுட்டு என்ன சாப்பாடு விருப்பம் தம்பி?
எல்லாம்
எல்லாம் பிடிக்கும். என்ன சாப்பாடு இருந்தால் சாப்பிடுவீங்களா? அப்போ எல்லா சாப்பாடும் தம்பி பிடிக்குமா? அப்போ நம்ம அன்றைக்கு வந்து ஃபுல்லாக ஃபன்னாக சமைச்சு சாப்பிட்டு, சரியா? லட்சம் தம்பியாக சமைக்க போகிறோம் அன்றைக்கு. சமையல் சாப்பிட்டு நம்ம ஃபன் பண்ணி வர போகிறோம். அது ஒரு பெரிய ஆசை ஃபிக்ஸ் பண்ணி வச்சு விடு, சரியா? போகிறேன். சரியா தம்பி? அண்ணா கேட்க வருது, நாங்கள் எப்போ போகிறேன்னு சொல்லி நம்ம போவோம். கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் போவோம். வார மாதம் போவோமா?
சரி.
சரியா? வார மாதம் போவோம். என் அண்ணாக்கள் இந்த மாதம் நிற்க மாட்டோம், இப்போ 2 நாளைக்கு தான் நிற்போம், தூரம் போகிற காரணத்தால. வார மாதம் கண்டிப்பாக இது வேணே பாசிக்குடா ட்ரிப் இங்கே ஒரு ட்ரிப் ஒன்று போவோம். என்ன தம்பியை கூட்டிட்டு போவோம், போயிட்டு வருவோம். அது இருக்கட்டும் ஒரு பக்கத்தில். நீங்கள் ஞாபகப்படுத்தணும், நாங்கள் மறந்தாலும் கூட நாங்கள் ஞாபகப்படுத்தணும். இப்போ வந்து நம்மளோட குட்டி வந்துட்டார் நினைக்கிறேன்.
அபினேஷ் வாங்க.
வட குட்டி வாங்க அபினேஷ்.
தம்பி வந்துட்டாரு.
ஆ.
நீ
தம்பி வச்சு தான் வீடியோ போடுறீங்களா? தம்பி என்ன மாதிரி கதைப்பீங்க? அப்படியே கதைக்கிறீங்கண்ணே. நான் வீடியோலாம் பார்க்குறேன், நான் அபினேஷ் குட்டி இதெல்லாம் பார்க்குறேன். அப்படியே சொல்லி காட்டுவோம் மக்களை, இவங்க யாருன்னு சொல்லி அப்படியே எங்களோட ஸ்லாங்கில் சொல்லி காட்டுவோம். நாங்கள் எங்களை பற்றி சொல்லுவாங்க வீடியோவுக்கு. எப்படி நீங்கள் வீடியோவில் கதைக்கிறீங்க?
ஸ்லாங்ல வடிவா சொல்லுங்க Laxsan Vlogs.
ஆ சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க. வெக்கப்படக்கூடாது, வெக்கப்படுறதுல ஒண்ணுமே இல்லை. நீங்கள் வெக்கப்படாத நிறைய கதைக்கிறீங்க. நாங்கள் வாடியா வீடியோவில் சொல்லிட்டோம் தம்பி வெக்கம் இல்லை கதைக்கிறேன்னு சொல்லி. சரியா? சொல்லுங்க வாடியா வீடியோவுக்கு.
என்ன கூட.
ஆ சரி, அண்ணாட பேர் வந்து பது, வேறு வீது. சொல்லுங்க.
ஹலோ ஜிடி சனமர்களே, நான் அவினேஷ் உங்கள் இந்த ரெண்டு அண்ணாச்சி மாதிரி வந்து உங்களை பேர் சது, அந்த அண்ணாச்சி பேர் சது, எங்கட மகளே இது.
வீது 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 அரே வீது.
இந்த அண்ணா எங்களோட அண்ணாச்சி தான் இன்று சொன்ன வந்திருக்காங்க.
ஆ
சொல்லுங்க வேறு அண்ணாக்களோட சேனல், அண்ணாக்களோட சேனல் சொல்லலி. உங்கள் சகோ, உங்கள் சகோ.
அந்த அண்ணாச்சி சேனல் உங்கள் சவோ, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. அது எங்களோட அண்ணாச்சி அந்த அண்ணாச்சிகளுக்கு கொஞ்சம் சப்போர்ட் ஆகிக்கும்.
எங்களோட சேனல்லையும் பாருங்க.
உங்கள் சேனல்லையும் பாருங்க.
உங்களோட சேனலோட நேம் என்ன?
நேம் சொல்லலி.
லக்ஷன்.
Laxsan Vlogs என்ன?
Laxsan Vlogs.
Okay, ஒரு அருமையான பேர் உண்டு.
சரி, ஓகே. எங்கே போனீங்க இப்போ? எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
6.
6ஆம் ஆண்டு படிக்கிறீங்களா?
ஓ
ஸ்கூலுக்குள்ளே கேட்குறவங்களா தம்பிக்கு இப்போ youtube சேனலில் வீடியோ போடுறதுக்கு படிக்கிறதில்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறலையா?
கேட்குறதில்ல,
ஒருத்தரும் என்ன சொல்லுவாங்க இப்படி பார்த்துட்டு வீடியோலாம் பார்க்குறவங்க?
பார்க்குறதில்ல அவங்க.
பார்க்குறது இல்லையா? நீங்கள் சொல்லலையா செய்கிறேன்னு சொல்லி?
பார்ப்பாங்க, நான் அநேகமாக கேட்டிருக்க மாட்டாங்களே பக்கத்துல கேட்டிருப்பாங்க.
கேட்டிருக்க மாட்டாங்க. இல்லை இவர் சொல்ல இல்லைன்னு நினைக்கிறேன், செய்கிறேன்றவர் சொல்ல இல்லைன்னு நினைக்கிறேன்.
அதான் அதான்.
சரியா? அதால கேட்காம இருப்பாங்க. தம்பி எப்போ சொல்கிறாங்கன்னு பார்ப்போம் வந்து.
ம்.
என்ன நீங்கள் வந்து நாளை டீச்சர் மேலே போய் சொல்லுவாங்க, நான் இப்படி செய்கிறேன் டீச்சர் நல்லா இருக்குதான்னு பாருங்கன்னு சொல்லணும்.
ஆ
என்ன சொல்லுவீங்களா? என்ன டீச்சர் சொல்கிற பக்கமா சொல்கிறதுக்கு?
சொல்லணும்.
சரி, வடிவா தானே கதைக்கிறீங்க. சரியா? இப்போ வந்து சொல்லி முடிப்போம். என்ன?
ஓ
ஓகே, இப்போ வந்து நீங்கள் முடிக்க போறீங்க. சொல்லுங்க, முடிங்க. வீடியோ எப்படி முடிக்கிறேன்? ஓகே மக்களே, எல்லாரும் பார்த்ததுக்கு நன்றி.
ஆ.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் ரெகுலராக வந்து சேரும். எங்களை பெரிய ஒரு சப்போர்ட்.
எல்லாரும் முடிஞ்ச மக்களை காய்ச்சி இப்போ இந்த வீடியோ பார்க்குற மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ பாருங்க. அதுக்கு முன்னாடி அது என்ன மக்களே, இந்த நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிற மக்களே, இது இந்த போடக்கூடிய நிச்சயம் அந்த வீடியோவில் போட்டீங்க. நீங்கள் இந்த வீடியோ ஜாகலுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க மக்களே. மறக்காமல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கும் மாதிரி உங்களை அந்த வீடியோ உங்கள் அவினேஷ். பாய் பாய்.
பாய் பாய். உங்கள் அவினேஷ். அவினேஷ்.